tamil cinema அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் சமகால நடிகர்கள் 2 நடிகர்களுக்கு இடையே கடுமையான போட்டி இருந்துகிட்டே தாங்க இருக்கு. அப்ப எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜய், அஜித் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் போய்க்கிட்டே தாங்க இருக்கு. இப்போ வந்து யாரு அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனுஷ், சிவகார்த்திகேயன். இவங்க 2 பேருக்கு இடையே போட்டி இருக்கோ இல்லையோ, ஆனா இவங்க ரசிகர்களுக்கு இடையே கடுமையான போட்டி இருந்துகிட்டு தாங்க இருக்கு. சோசியல் மீடியாவுல இந்த ரசிகர்கள் அந்த ரசிகர்களை திட்டுறதும், அந்த ரசிகர்கள் இந்த ரசிகர்களை திட்டுறதும், இப்படி சோசியல் மீடியாவுல ரொம்பவுமே வாக்குவாதம் போய்கிட்டு தான் இருக்கும். இந்த நேரத்துல நம்ம சிவகார்த்திகேயனோட தயாரிப்புல நம்ம சூரி நடிச்சிருக்கிற kottukaali ட்ரைலர் வெளியீட்டு விழாவில் நம்ம சிவகார்த்திகேயன் இப்ப ஒரு பேச்சு பேசியிருக்கிறாரு. அது வந்து தனுஷ் ரசிகர்களுக்கு இடையே கடுமையான கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் யாரையுமே யாருக்கும் வாழ்க்கையெல்லாம் கொடுக்கவே இல்லை. நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸை என்னோட படத்துல நடிக்க வைக்கிறேன், அவ்வளவுதான். நான் யாரையும் வளர்த்துலாம் விடலைங்க. ஆனா ஒரு சிலர் என்னையே வளர்த்து விட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. ஸோ யாரை மென்ஷன் பண்ணி நம்ம சிவகார்த்திகேயன் சொன்னாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனுஷை தாங்க மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா சிவகார்த்திகேயன் அறிமுகம் ஆனது வந்து நம்ம தனுஷோட 3 அப்படிங்கிற படம் இல்லையா? ஸோ மனங்கொத்தி பறவையில தான் அறிமுகமானாரு. ஆனா தனுஷோட 3 படத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரீச்சுக்கு வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தான் பெரிய அளவுல நம்ம சிவகார்த்திகேயன் வந்து எல்லா படத்துலையும் நடிக்க ஆரம்பிச்சாரு. இதனால தனுஷ் தான் சிவகார்த்திகேயனை வளர்த்து விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தனுஷ் சொல்றாரோ இல்லையோ, தனுஷோட ரசிகர்கள் வந்து சொல்லிக்கிட்டு அலையிறாங்க. அதை தான் நம்ம சிவகார்த்திகேயன் இப்படி குத்தி காட்டி இருக்கிறாராட்டுக்கு. ஸோ இப்படி ஒரு விஷயத்த பொது மேடையில நம்ம சிவகார்த்திகேயனே பேச அது இப்ப ரொம்ப ஹாட் டாபிக்கா மாறி தனுஷ் ரசிகர்களுக்கும் சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.